அன்புள்ள நேயர்களே வணக்கம். நாளை தினம் ரொம்ப அற்புதமான நாள், ஆடி பதினெட்டாம் பேருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா எல்லா விழாக்களும் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தின் சிறப்பின் அடிப்படையிலோ இல்லாட்டி திதி சிறப்பின் அடிப்படையிலோ தான் பொதுவாக இருக்கும். நல்ல நாளாக பார்த்து தான் நடக்கும். ஆனால் ஆடி பதினெட்டுக்கு அந்த விஷயமே கிடையாது. அது சனிக்கிழமையா இருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமையா இருக்கலாம், அஷ்டமியா இருக்கலாம், நவமியா இருக்கலாம், எந்த நட்சத்திரம் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஆடி மாதத்துல அந்த பதினெட்டு என்கிற அந்த நாளுக்கு தான் ரொம்ப முக்கியமான ஒரு மதிப்பு நம்முடைய மரபிலே கொடுத்திருக்கிறார்கள். இது எல்லாரும் கொண்டாடக்கூடிய விழா. தண்ணீரை நேசிக்கக்கூடியவர்கள் கொண்டாடக்கூடிய விழா. நீரின்றி அமையாது உலகு வள்ளுவன் சொன்னா இல்லையா? பகவானுக்கே தீர்த்தன் அப்படின்னுட்டு பகவானுக்கு பேரு. பகவானுக்கு என்ன பேரு? தீர்த்தன். நம்மாழ்வாருக்கும் தீர்த்தன் பேரு. இந்த தீர்த்தம் இல்லாவிட்டால் உலகத்திலே உயிர்களே கிடையாது. அந்த தீர்த்தம் தான் நதிகளாகவும் குளங்களாகவும் விளங்குகின்றது. அதுல காவிரிக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. இது மற்ற நதிகள்ல கொண்டாடுறாங்க, தாமிரபரணியில கொண்டாடுறாங்க, எல்லா நதிகளிலையும் கொண்டாடுறாங்க, நீர்நிலைகள்ல கொண்டாடுறாங்க. ஆனாலும் இது காவிரிக்கே உரித்தான விழா. கோயில்களிலேயே மிகப்பெரிய கோயில் கோயில் அப்படின்னு பொதுவா வைணவத்துல சொன்னா பெருமாள் அப்படின்னு சொன்னா யார சொல்றோம்? அது மாதிரி கோயில்னு சொன்னா யார சொல்றோம்? நூத்தி எட்டு திவிதேசங்களிலே தலையாய திவிதேசம் ஸ்ரீரங்கம் தான். அதுதான் தலையாய கோயில். கோயில் அப்படின்னு சொன்னாலே அந்த ஸ்ரீரங்கம் தான். அது எங்க இருக்கு? காவிரி கரையில இருக்கு. உபய காவேரி வாசன் என்று பேரு. அது ரெண்டா பிரியுது காவேரி. அப்படியே அணைக்கிற மாதிரி பெருமாளை அணைச்சுக்கிட்டு அந்த திருவடியையும் திருமுடியையும் தொட்டு கொண்டு ஒரு அற்புதமாக போகின்றது. அந்த காவேரியினுடைய ஸ்பர்சம் இருக்குது இல்லையா, அது புனிதமாக்கும், அது கங்கையை விட புனிதம் என்று சொல்லுகின்றார்கள். இந்த ஆடி பதினெட்டுல பாத்தீங்கன்னா பிரஸ்ன சம்ஹிதை என்னட்டு ஒரு இடத்துல இருக்கு. அதுல மகாலட்சுமி பிரஸ்னம், பிரஸ்னம்னா ஒரு சில கேள்விகள், அந்த கேள்விகளை கேட்கும்போது பகவான் பதில் சொல்றார். அதுல ஆடி மாதத்துல பதினெட்டாம் தேதி கங்கை உற்பத்தியினுடைய உற்சவத்தை நடத்த வேண்டும் என்றெல்லாம் அந்த சம்ஹிதையில சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த கங்கையை விட புனிதமானவள் காவேரி. அந்த காவேரி அன்னைக்கு சீர் தருகின்ற விழா. அந்த காவேரி அன்னைக்கு சீர் தருகின்ற விழா. அன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த அம்மா மண்டப படித்துறைக்கு யானை மேல ஏறி இந்த பெருமாள் வருவார், நம்பெருமாள் வருவார். வந்து அந்த இடத்துல அந்த திருமஞ்சனம் நடந்து இந்த பட்டு புடவை, மலர் மாலை, அதுல மங்கள பொருட்கள் எல்லாவற்றையும் அந்த காவேரி அன்னைக்கு பெருக்கெடுத்து ஓடுகின்ற காவேரி அன்னைக்கு கொடுக்கின்ற அந்த அற்புதமான காட்சியை பார்க்கின்ற கண்கள் பேறு பெற்ற கண்கள் இந்த உலகத்திலே. இது வந்து வைகுந்தத்துல கூட கிடையாது. காவேரியில கண்ணால பார்த்தாலே தோஷம் போயிடும்பாங்க.
அந்த காவிரி கரையில தான் பெரும்பாலான சோழ நாட்டு திருத்தலங்கள் அமைந்திருக்கு. ஆடி பதினெட்டு எல்லாரும் கொண்டாடுகின்ற ஒரு ஒப்பற்ற விழா. இந்த பதினெட்டுங்கிறது பாத்தீங்கன்னா தமிழ் பண்பாடு மரபு. இது வந்து ரொம்ப சொல்லணும்னா அந்த கல்கியினுடைய பொன்னியின் செல்வன் அந்த படத்துல வீரநாராயணபுரம் ஏரியை பத்தி விவரிப்பார். அது வைஷ்ணவத்துக்கு ரொம்ப உயர்நாடி காட்டு மன்னார் கோயில் இல்லையா? அந்த வீரநாராயண பெருமாள் ஏரி மேல அந்த வந்தியத்தேவன் வருகின்ற பொழுது அந்த காவிரி ஆடிப்பெருக்கை எப்படியெல்லாம் கொண்டாடினார்கள் விவசாய பெருமக்கள் என்பதை வர்ணிச்சுக்கிட்டே வருவார். வந்தியத்தேவன் பார்த்துக்கிட்டே வருவான். அது மதகுகளை எண்ணிக்கிட்டே வருவான். ஒவ்வொரு மதகா எழுபத்தி நாலு மதகு. வைஷ்ணவத்துக்கு எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகள். அந்த நம்மாழ்வார் அந்த பொழிந்த மழையானது அப்படியே திரண்டு வந்து ஒரு மிகப்பெரிய வீராணம் ஏரி என்கிற ராமானுஜர் ஏரியிலே அது அந்த அர்த்தங்களெல்லாம் ஒன்றாக கூடி எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகள் வழியாக அது சேதன பயிரை தழைப்பதற்காக போனது. இங்கே ரெண்டு பயிரும் தழைக்குது. காவேரியினால பாத்தீங்கன்னா மூன்று போகம் முப்போகம் விளைகின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு இடம் இந்த காவேரிக்கு வந்து அன்னைக்கு பாத்தீங்கன்னா நதிக்கரை எதுவாக இருந்தாலும் காவேரியா நினைத்துக் கொள்ள வேண்டும். கங்கேஷ யமுனா சைவ கோதாவரி நர்மதா சரஸ்வதி சிந்து அப்படி வருது இல்லையா மந்திரம். அப்படி வருகின்ற பொழுது இந்த காவேரிக்கு ஒரு பெரிய உயர்வு ஒண்ணு இருக்கு. எந்த இதுவா இருந்தாலும் அந்த இடத்துல காவேரி அன்னைக்கு ஆவாகனம் பண்ணணும். பொதுவாகவே வைஷ்ணவத்துல பாத்தீங்கன்னா அந்த நீர் எடுக்கக்கூடிய பாத்திரத்துக்கு காவேரி அப்படிதான் பேரு. அந்த பாத்திரத்துக்கே காவேரின்னு தான் பேரு. அதுல வச்சிருக்கிற தீர்த்த பாத்திரத்துக்கு காவேரின்னு தான் பேரு. அதனால காவேரிக்கு ரொம்ப காவிரி அப்படின்னு சொல்லலாம். கா என்ன சோலைகள், போற இடத்துல எல்லாம் பசுமையாக்கி கொண்டே செல்வதனாலே கால் விரித்து செல்கின்ற காவேரி என்று பேரு. கவேர மன்னனுடைய மகளாக பிறந்ததினாலே அதுக்கு காவேரி என்று பேரு. அப்படி ரெண்டு பேரும் இருக்கு, காவேரி காவிரி ரெண்டும் சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆழ்வார்கள் காவிரி என்கிற அந்த சொல்ல உபயோகப்படுத்துறாங்க. கங்கையின் புனிதமாய காவிரி நது நடுவு பாட்டு பொங்கு நீர் பறந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தன்னுள் நிட்டு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் ஆரம்பிக்கிறார். கங்கையின் புனிதமாய என்கிறார். இந்த காவேரிக்கு சீர் செய்கிற விழா தான் நாளைய விழா. அது ஆடி பெருக்கு என்பாங்க. பெருக்குன்னா இந்த விழாவை வந்து பெண்கள் எல்லாம் வீட்டுல செய்வாங்க. நதிக்கரையில கொண்டு போய் நதிக்கரையில அந்த இதை ஆவாகனம் பண்ணி வாழை இலையை போட்டு வாழை இலையில வந்து அந்த அரிசி வெல்லம் எல்லாம் படைச்சி சித்திரானங்களை எல்லாம் படைச்சி தேங்காய் உடைச்சி வச்சு அதுல எல்லாத்தையும் புஷ்பங்களை எல்லாம் எடுத்து சொல்லி பண்ணி அதுல கயிறு இருக்கு, மஞ்சள் கயிறு, அந்த தாலி சரடு, அது வந்து தாலி கோர்த்து கட்டுறதுன்னுட்டு ஆடி மாதத்துல புதுமண தம்பதிகளுக்கு கட்டுவாங்க. அந்த நல்ல கல்யாணமாகி நல்லா வாழ்ந்தவங்க கையில இருந்து வாங்கி கட்டினா நல்ல ஒரு வாழ்க்கை அமையுங்கிறதுக்காக திருமணமாகாதவர்கள் தாலி வாங்கி அந்த கயிறு அந்த கயிறு வாங்கி கட்டி கொள்வார்கள். இப்படி எல்லாம் நடக்கக்கூடிய, அதுவும் கொள்ளடம் காவேரி, அதுவும் தஞ்சை மாவட்டத்துல எல்லா இடத்துலையும் இது விசேஷமா இருக்கும். அதே மாதிரி ஈரோடு மாவட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த சங்கமேஸ்வரர் கோயில், இந்த மாதிரி காவேரி ஓடுகின்ற எல்லா இடங்களிலுமே இது ரொம்ப விசேஷமா இருக்கும். ரொம்ப அற்புதமானது.
அப்படிப்பட்ட ஒரு விழா நாளைய விழா. அந்த நாளைய விழாவில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல வேண்டிய பாசுரம் ஒண்ணு இருக்கு. அது மட்டும் இல்ல, நாளைக்கு இன்னொரு விசேஷமும் இருக்கு. ஆடிப்பூர உற்சவம் நடந்துகிட்டு இருக்கு. அதுல நாளைக்கு இதே நாள் சனிக்கிழமை இல்லையா, இந்த சனிக்கிழமையில பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமான நாள். அஞ்சு கரு பஞ்சகருட சேவை என்னட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பஞ்சகருட சேவை. அதுல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய பெருமாள் ஒண்ணு பெரிய பெருமாள், இன்னொன்னு ரங்கமன்னார், மூணாவது திருத்தங்கல் பெருமாள், நாலாவது பக்கத்திலேயே திருவண்ணாமலைன்னுட்டு இருக்கு பெருமாள், திருப்பதி பெருமாள் ஆட்டமே இருப்பார் அந்த ஸ்ரீனிவாச பெருமாள். சுந்தராஜ பெருமாள் இருக்கு அங்க மதுரையில கள்ளழகருக்கு அந்த அழகர் கோயில என்ன சிறப்போ அதே சிறப்பு ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்திலேயே இருக்கிறார் அந்த சுந்தரராஜ பெருமாள். இந்த அஞ்சு பெருமாள்களும் நாளை காலையில பாத்தீங்கன்னா பெரியாழ்வாருடைய மங்களாசாசனம் முடிஞ்சு இரவுல பெரியாழ்வார், ஆண்டாள், இந்த பெருமாள் எல்லாம் வீதி உலா வருகின்ற காட்சி. எங்க பார்த்தாலும் பஜனை, எங்க பார்த்தாலும் பக்தர்களுடைய கூட்டம், எங்கே பார்த்தாலும் கோவிந்தநாம சங்கீர்த்தனம். அப்படிப்பட்ட அற்புதம் நடக்கக்கூடிய இந்த நாளிலே எப்பேற்பட்ட வலிமையான நாள் பாருங்க. இந்த நாளிலே நாளைக்கு காவேரிக்கு ஒரு படையல் போட்டு நீங்க சொல்ல வேண்டிய அற்புதமான பாட்டு இந்த பாட்டு தான். கங்கையின் புனிதமாய காவேரி நடுவு பாட்டு, பொங்கு நீர் பறந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தன்னுள், எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்கனம் மறந்து வாழ்வேன் ஏழையேன் ஏழையேனே. இந்த கங்கையின் புனிதமாய காவிரி நடுவுல பொங்கு நீர் ஆடி பெருக்கு இல்லையா, பொங்கு நீர் பறந்து பாயும் பூம்பொழிலாம் அந்த அரங்கம் தன்னுள் எங்கள் மால் இறைவன் ஈசன். எத்தனை அடமொழி கொடுக்கிறார் பாருங்க. எங்கள் மால் இறைவன் ஈசன். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானை பார்த்து அவனை எப்படி நான் மறந்து வாழ்வேன், எங்கனம் மற கிடந்ததோர் கிடக்கை கண்டும். அந்த பெருமாள் எப்படி சாஞ்சி இருக்கக்கூடிய அந்த அழகு இருக்குது இல்லையா, அந்த அழகை பார்த்த பிறகு நான் எப்படி மறந்து வாழ முடியும், அந்த பெருமாளை மறந்து எப்படி வாழ முடியும்? அப்போ ஒரு விஷயம் நல்லா தெரியுது இல்லையா, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பெருமாளை கட்டாயமா நினைக்கணும் அப்படிங்கிறது இந்த பாட்டுல இருந்து தெரியுது இல்லையா. பொங்கு நீர் என்கிறதால அது ஆடிப்பெருக்கை குறிக்குது. கங்கையின் புனிதமான காவிரிங்கிறதால காவேரிக்கு செய்யக்கூடிய சீர்வரிசைகள், சர பெற வேண்டிய வணக்கங்கள், தர வேண்டிய மரியாதைகள் எல்லாவற்றையும் குறிக்குது. அதனாலதான் காதோல கருகமணி எல்லாத்தையும் சீர் செய்யற மாதிரி நம்ம பண்றோம். அது அது பாத்தீங்கன்னா காவேரி அன்னைக்கு சீர் செய்யப்படுகின்றது. காவேரி எப்படி பெருக்கெடுத்து ஓடுதோ அதை மாதிரி நம்முடைய வாழ்க்கை, செல்வம், ஞானம், அறிவு, அமை எல்லாம் பெருக்கெடுத்து ஓடும். அதுக்காக தான் விவசாயிகள் இன்னொன்னு, இது நீர்நிலைக்கு வந்து தருகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை நம்முடைய. இதெல்லாம் நம்ம இப்ப என்ன பண்றோம் பாருங்க, பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு அசிங்கம் பண்றோம். ஒரு நீர்நிலை கூட ஒழுங்கா இல்லை. ஆனா அதுக்காகவா இந்த விழா?
இந்த விழா எப்பேற்பட்ட விழா! தண்ணீர் இல்லாவிட்டால் இந்த உலகத்திலே உயிர்கள் இருக்க முடியுமா? அந்த மதிப்புக்காக நடத்தப்படுகின்ற இந்த விழாவை நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப மரியாதையா அந்த நதியை வணங்க வேண்டும். அந்த காவிரி நதியை வணங்க வேண்டும். அந்த காவிரி நதியிலே துயில்கின்ற எம்பெருமானை வணங்க வேண்டும். இதனால் நமக்கு எல்லா விதமான நலமும் வளமும் கிடைக்கும். இதை மறந்துவிடக்கூடாது.